நடிகர் சங்கத்தின் கடனடைக்க அப்போதைய தலைவராக இருந்த vijayakanth பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அதில் ஒன்றுதான் நட்சத்திர கலை விழா. மலேசியா, சிங்கப்பூர் போன்ற தமிழர்கள் அதிகம் கொண்ட நாடுகளை தேர்வு செய்து அங்கு கலை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் கடனை அடைப்பதுதான் திட்டம். அதற்காக rajini முதல் அனைத்து பிரபலங்களையும் தமிழ்நாட்டிலிருந்து அழைத்து செல்கிறார். மலேசியாவில் கலை நிகழ்ச்சி முடிந்த பின் சிங்கப்பூர் செல்ல தயாராகிறது tamilcinema குழு. விமானம் மற்றும் பேருந்து மூலமாக சிங்கப்பூர் செல்ல இரு மார்க்க ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. விமானம் ரத்தானதால் மாற்று ஏற்பாடு திட்டத்தின்படி பேருந்தில் செல்ல ஏற்பாடு குழுவினர் முயற்சித்தனர். ஆனால் பெரும்பாலானோர் அதில் பயணிக்க மறுத்து பேருந்தில் ஏற மறுத்தனர். அந்த நேரத்தில் அங்கு வரும் superstar rajinikanth ஏற்பாட்டாளர்களிடம் விபரத்தை கேட்கிறார். நிலைமையை அவர்கள் விளக்கியதும் ஏன் பஸ்ஸில் போனால் என்ன, எல்லோரையும் வர சொல்லுங்க, நான் கூப்பிடுறேன்னு சொல்றாங்க. முதல் ஆளாக பேருந்தில் ஏறி அமர்ந்து கொண்டார் நடிகர் rajini. rajini ஏறிய பின் மற்றவர்கள் எப்படி அவர்களும் அடுத்து பிடித்து ஏறிக்கொண்டனர். 6 பேருந்துகள் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர் புறப்பட்டனர். வழி நெடுக்கிலும் 6 பேருந்துகளிலும் மாறி மாறி பயணம் செய்து அனைவரையும் உற்சாகப்படுத்தியுள்ளார். அதற்கு காரணம் நாம் சொல்லிதான் அனைவரும் பேருந்தில் வருகின்றனர், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான். அவர் நினைத்தபடி ஆட்டம் பாட்டமாக தான் அந்த பயணம் தொடர்ந்துள்ளது. ஒரு வழியாக பேருந்து சிங்கப்பூர் வருகிறது. அனைவரும் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஏற்பாட்டாளர்களில் ஒருவரான தயாரிப்பாளர் காஜா மைதீன் ஹோட்டலுக்கு வந்தபோது ஒருவர் இடுப்பில் துண்டு கட்டி சுற்றி கொண்டிருக்கிறார். யார் அது, ஸ்டார் ஹோட்டலில் இப்படி என சந்தேகித்த காஜா மைதீன் ஹலோ பாருங்க என கேட்டுள்ளார். பார்த்தால் அது rajini சார். என்ன சார் என்று காஜா கேட்டுள்ளார். 6 பஸ்ல மாறி மாறி வந்த என் லக்கேஜ் எங்க போச்சுனே தெரியல, ட்ரெஸ் இல்லை என்று கூறியுள்ளார் rajini. உடனே வாங்கிட்டு வரேன்னு காஜா சொல்லியிருக்கிறார். நோ நோ வேண்டாம்னு உடனே rajinikanth சொல்றாரு. உடனே வேஷ்டி சட்டை இருக்கும் வாங்கிட்டு வாங்க என்று கூறியுள்ளார். rajini கேட்டதும் புது வேட்டி சட்டையை கொடுத்தார் vijayakanth அவர்கள். உண்மையில் அது பெரிய சைஸ் வேற. சிங்கப்பூர் கலை நிகழ்ச்சியில் அதை தான் அணிந்திருந்தார் rajini. அது வழக்கம் போல அவர் அணியும் ஆடையை விட பெரிதாக இருந்திருக்கும் என்பதை நிகழ்ச்சியை பார்த்தால் உங்களுக்கு புரிந்திருக்கும்.
ஓகே வியூவர்ஸ், இது போல் சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காமல் cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.